அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் ஜோதிடர் SP Nagaraj. வரவிருக்கிற சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து நம்முடைய பக்தி அஸ்ட்ரோ ஜோதிட சேனல்ல அடிப்படையிலிருந்து முறைப்படியான ஜோதிட வகுப்புகள் தொடங்கப்படவிருக்கின்றன. சரிங்களா? ஜோதிடர் ஆக வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ளவர்கள் 7845170353 7845170353 என்கிற அலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? சரி, இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல 10ஆம் பாவகாதிபதி 7ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னத்தை ஒண்ணு நின்னீங்கன்னா லக்னத்திலிருந்து 10ஆம் இடம், 1 2 3 4 5 6 7 8 9 10. அந்த 10ஆம் அதிபதி அதே லக்னத்தில் ஒண்ணு நின்று 7ஆம் இடம், அந்த 7ஆம் இடத்துல இருந்தார். 10ஆம் பாவம் ஒரு கேந்திரஸ்தானம், தலைமை கேந்திரம், பெரும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம். சரிங்களா? 7ஆம் பாவம் ஒரு கேந்திரஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறதே அந்த ஜாதகத்துக்கு ஒரு மிக மிக அற்புதமான சிறப்பு. சரிங்களா? ஒரு அற்புதமான சிறப்பு. சரி, அந்த 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரமான 7ஆம் இடத்துல இருக்கிற போது என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முதல்ல எந்த லக்னத்துக்கு யார் 10ஆம் அதிபதி, அந்த 10ஆம் அதிபதி கிரகத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் மேசம். மேசத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? சனி. சனிக்கு மேசத்துக்கு 7ஆம் இடம் எதுக்கு? துலாம். அங்க சனி உச்சமாகிறார். சனி பகவானுக்கு அது நட்பு வீடு. சரிங்களா? அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷபத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? அதே சனி கிரகம் வருவார். ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் எதுங்க? விருச்சிகம். அங்க சனி பகை பெறுகிறார். அது சனி பகை வீடு. சரிங்களா? அடுத்தது மிதுன லக்னம். மிதுனத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? குரு கிரகம் வருவார். மிதுனத்துக்கு 7ஆம் இடம் எதுங்க? தனுசு. தனுசு யாருடைய வீடுங்க? குருவுடைய வீடு, அவருடைய சொந்த வீடு. ஆட்சி பலம் அடைஞ்சிடறார். சரிங்களா? அடுத்தது கடக லக்னம். கடகத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? செவ்வாய். இல்லைங்களா? கடகத்துக்கு 7ஆம் இடம் எதுங்க? மகரம். செவ்வாய் அங்க என்ன ஆகிறார்? உச்சமாகிறார். பகை வீடு தான், ஆனா அங்க உச்சமாகிறார். சரிங்களா? அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். சிம்மத்துக்கு 7ஆம் இடம் எதுங்க? கும்பம். அங்க சுக்கிரன் நட்பு பெறுகிறார். சுக்கிரனுக்கு நட்பு வீடு, கும்ப வீடு. சரிங்களா? அடுத்தது கன்னி. கன்னிக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? புதனே வருவார். கன்னிக்கு 7ஆம் இடம் எதுங்க? மீனம். அங்க புதன் என்ன ஆகிறார்? நீசமாகிறார். சரிங்களா? அடுத்தது துலாம். துலாமுக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? சந்திரன். துலாமுக்கு 7ஆம் இடம் எதுங்க? மேசம். மேசத்துல சந்திரன் என்ன ஆகிறார்? நட்பு. சரிங்களா? ஆனா ஒண்ணு, சந்திரனுக்கு ரெண்டு தன்மை இருக்குது, வளர்பிறை தேய்பிறை. வளர்பிறைக்கு நல்ல பலன், தேய்பிறைக்கு அல்லாத பலன். சரிங்களா? இந்த அமைப்புல அங்க சந்திரன் மேசத்துல நட்பு வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அடுத்தது விருச்சிகம் லக்னம். விருச்சிகத்துக்கு 10ஆவது யாருங்க? சூரியன். விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம் எதுங்க? ரிஷபம், சுக்கிரனுடைய வீடு. அங்க சூரியன் என்ன ஆகிறார்? பகை பெறுகிறார். அது அவருக்கு பகை வீடு. சரிங்களா? அடுத்தது தனுசு. தனுசுக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? புதன் வருவார். தனுசுக்கு 7ஆம் இடம் எதுங்க? மிதுனம். மிதுனத்தில் புதன் என்ன ஆகிறார்? ஆட்சி பலம் அடைஞ்சிடறார். சரிங்களா? அடுத்தது மகர லக்னம். மகரத்துக்கு 10வது அதிபதி யாருங்க? சுக்கிரன். மகரத்துக்கு ஏழாம் இடம் எதுங்க? கடகம். அங்க சுக்கிரன் என்ன ஆகிறார்? பகையாகிறார். பகை வீட்டுக்கு போய் உட்கார்றார். சரிங்களா? அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு 10வது அதிபதி யாருங்க? செவ்வாய். செவ்வாய் கும்பத்துக்கு ஏழாம் இடம் எதுங்க? சிம்மம். சிம்மத்துல செவ்வாய் நட்பு வீட்டுல உட்கார்றார். சரிங்களா? அடுத்தது மீன லக்னம். மீனத்துக்கு 10வது அதிபதி யாருங்க? குருவே வருவார். மீனத்துக்கு ஏழாம் இடம் எதுங்க? கன்னி. கன்னி குருவுக்கு நட்பு வீடு அல்ல. சரிங்களா? இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் கிரகங்கள் பெறக்கூடிய பலத்தினுடைய நிலை. இந்த அமைப்புல நட்பு, பகை, ஆட்சி, உச்சம், நீசம் என்கிற ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு பலத்தை அந்த 10வது கிரகம் அடைந்துடுறார். சரிங்களா? அப்போ இந்த பலத்தின் அடிப்படையில தான் அவர் அந்த அந்த லக்னத்துக்கு அந்த ஜாதகம் பலன் கொடுப்பார். எந்த லக்னத்துக்கு யார் 10ஆம் தேதி வர்றாங்களோ அந்த 10ஆம் தேதி ஆட்சியா, உச்சமா, நீசமா, பகையா, நட்பா என்பதை பொறுத்து அந்த ஜாதகத்துக்கு அந்த 10ஆம் தேதி கிரகம் 7லிருந்து பலன்களை தருவார். சரிங்களா? சரி, இப்போ 10ஆம் அதிபதி ஏழாம் பாவத்திலிருந்து பொதுவா என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? முதல்ல 10வது 7ல இருந்தா சொந்த தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறவங்களுடைய ஆசையை மிக சிறப்பாக நிறைவேறக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. 7ல கேந்திரத்தில் இருப்பார். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை இல்லாதவங்க இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? எவ்வளவு பெரிய, எத்தனை பெரிய சம்பளத்துக்கு போனாலும், எவ்வளவு கட்டகத்தையே கையில் பணம் வாங்கினா கூட, நாம சொந்த தொழில் பண்ணணும்ப்பா, என்னடா இருந்து இன்னொருத்தருக்கு போய் வேலை செஞ்சுருக்காரு, நானும் ஒரு சொந்த தொழில் வச்சு நான் ஒரு முதலாளியா இருந்து அப்படிங்கிற ஆசை, அந்த ஆவல், அந்த ஆர்வம், அந்த விருப்பம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட சொந்த தொழில் செய்ய வேண்டும், சுயமாக ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய இதயங்களுக்கு அந்த இதயத்தில் இருக்கிற எண்ணங்களை பரிபூரணமாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பு 10வது 7ல இருக்கிற இந்த அமைப்பு. சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, அப்படி அவங்க சொந்த தொழில் செஞ்சாலும் மதிப்புக்குரிய தொழில் செய்வாங்க. அவங்க செய்யற தொழில் சமூகத்தால் மதிக்கப்படும். அப்படி மதிப்புக்குரிய தொழிலை செய்யக்கூடிய யோகம் அமைப்பு இந்த 10வது 7 இருக்கிற போது அந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழில், அந்த தொழில் நிறுவனம், அந்த கம்பெனி பிரபலமடையும். தொழில் நடத்துறதும் பிரபலமாவார். தொழில் பிரபலமாவது அப்புறம் யார் அந்த கம்பெனி நடத்துறாங்க, யார் அந்த நிறுவனத்தை நடத்துறாங்கன்னு அப்புறம் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவாங்களா இல்லைங்களா? சரி, அந்த பிரபலம் எந்த அளவுக்கு? 10வது 7 இருக்கிற போது அவங்க சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய போது அந்த தொழில் நிறுவனம் பிரபலமாகும். அது எந்த அளவுக்கு இருக்கு?
சில ஜாதகங்களுக்கு வந்து அந்த 10ஆம் அதிபதியினுடைய அந்த ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய லக்னம் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து அந்த ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து அவர்களுடைய பிரபலம் இருக்கும், அந்த தொழிலுடைய பிரபலம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஊருக்குள்ள மட்டும் அந்த தொழில் நிறுவனம் பிரபலம் அடைஞ்சிருக்கலாம், அவங்க பிரபலமானவர்களா இருக்கலாம் தொழில் நடத்துறவங்க. சரிங்களா? சில தொழில் நிறுவனங்கள் பார்த்தா நகர அளவுல அல்லது மாவட்ட அளவுல அல்லது மாநில அளவுல இந்திய துணைக்கண்டம் உலக அளவில் கூட பிரபலமாவாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு, டாடா நிறுவனத்தை எடுத்துக்காங்க. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? உலக அளவுல கூட அது பிரபலம்னு சொல்லலாம் இல்லைங்களா? டாடா நிறுவனம். நீங்க தமிழ்நாடு அளவுன்னு பார்த்தோம்னா இந்த ஆச்சி, இந்த மில்கா, இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபலமான நிறுவனங்கள். எத்தனையோ அந்த மாதிரி அதை சார்ந்த தொழில் இருந்தாலும் இந்த மாதிரி பிரபலமான தொழில் நிறுவனங்கள். அப்போ அதை நடத்துறவங்களும் எல்லாத்துக்கும் இந்த நிறுவனத்தினுடைய அதிபரா அப்படின்னு, ஓ நீங்க தான் மில்கா அதிபரா அப்படின்னு கேட்கக்கூடிய அவங்களும் பிரபலம் ஆயிடுவாங்க இல்லைங்களா? இப்படி 10ஆம் அதிபதி 7ஆம் பாவத்தில் இருக்கிற போது அவர்கள் மிகச் சிறப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகத்தை தரும். அந்த தொழில் பிரபலமும் அடையும். அந்த பிரபலம் எந்த அளவிற்கு இருக்குங்கிறத அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலமே தீர்மானிக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இன்னொன்னு பாருங்க, இந்த 10ஆம் அதிபதி 7 இருக்கிற ஜாதகர்கள் அரசு வேலைக்கு போனாங்க, நீங்க அரசு உத்தியோகத்துல அரசு அமைப்புல ஏதாவது ஒரு நல்ல ஒரு அதிகார பதவியில இருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த அரசு அலுவலரா இருக்கிற அந்த 10ஆம் அதிபதி 7 இருக்கிற ஜாதகர்களும் நல்ல பேரும் புகழும் அடைவார்கள், பிரபலம் அடைவார்கள். சரிங்களா? அதோட அரசியல் ஈடுபட்டால் அரசியலிலேயும் அவர்கள் புகழடைவார்கள், நல்ல பேரும் புகழும், நல்ல பிரபலமான அரசியல்வாதியா இருப்பாங்க. 10வது 7 இருக்கிற ஜாதகர்கள் அரசியல் ஈடுபட்டாலும் சரி. சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு பாருங்க, இந்த 10ஆம் அதிபதி 7 இருக்கிற போது கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. 10வது 7 இருக்கிறது கூட்டு தொழில் செய்யறது சிறப்பான அமைப்பு. கூட்டு தொழிலா இருந்தாலும் சரி, கூட்டு வியாபாரமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் 10ஆம் அதிபதி 7 இருக்கிற ஜாதகர்கள் கூட்டு தொழில் செய்தாலும் அது சிறப்பாக இருக்கும். ஆனாலும் கூட்டு தொழிலுங்கிற போது அந்த கூட்டாளிகளா இருக்கிற பார்ட்னரா இருக்கிறவங்களுடைய அந்த தொழில் ஆரம்பிக்கிறப்போ அந்த ஜாதக அந்த நல்ல ஜோதிடரை பார்த்து செய்யலாமா அவங்க. ஏன்னா இல்லை, அந்த கூட்டு தொழிலும் போது 2 பேரோ 3 பேரோ 4 பேரோ அவங்க அனைத்து அத்தனை பேர்த்துடைய தசா புத்தி அவங்களுடைய ஜாதகங்கள் வேலை செய்யும் இல்லைங்களா? அதனால ஒரு ஜோதிடர் கொடுத்து, நல்ல ஜோதிடர் கொடுத்து பார்த்துட்டு செய்யறது நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 10வது 7 இருக்கும்போது ஜோதிடத்துக்கு கூட அந்த ஜோதிட தொழில் கூட கைகூடும், ஜோதிட தொழிலே கைகூடும். சரிங்களா? ஆனா ஒண்ணு, 10வது 7 இருக்கிற போது ஜோதிட தொழில் செய்யக்கூடிய அந்த சிறப்பு கிடைக்குதுன்னா, அந்த ஜாதகத்துல புதன் எந்த அளவுக்கு இருக்கிறார் அதை பொறுத்து தான் அந்த ஜோதிட தொழில் அவருடைய பிரகாசிப்பு, அவருடைய ஜொலிப்பு எந்த அளவுக்கு அவங்க ஜோதிட தொழில சிறப்படைகிறாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கிற அந்த வல்லமை, அந்த சக்தி புதனுக்கு தான். சரிங்களா?
இப்படி தொடர்ச்சியா 10வது 7 இருக்கிற போது அற்புதமான சிறந்த பலன்களை தரக்கூடிய பொருட்காரத்த பலன்களை அற்புதமா கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்து இன்னொன்னு பாருங்க. அடுத்தது இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சிறப்பான பலன்களுடைய வரிசையில இன்னொரு மிகச்சிறந்த பலன் என்ன தெரியுங்களா? 10ஆம் அதிபதி 7ல் இருக்கிற ஜாதகர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை சொத்துள்ள வாழ்க்கை துணையாக வரும். சரிங்களா? சொத்துள்ள வாழ்க்கை துணையாக வரும். ஆண் ஜாதகமா வரக்கூடிய மனைவி சொத்துள்ள மனைவியாக வருவார். பெண் ஜாதகமா வரக்கூடிய கணவன் சொத்துள்ள கணவனாக வருவார் என்பது 10வது 7ல இருந்தால் அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய பலன் என்பது ஜோதிடத்தினுடைய விதி என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.